TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். சற்றும் யாரும் எதிர்பாராத வண்ணம், இந்தியாவே எதிர்பாராத வண்ணம், கடந்த ஆண்டு மே மாதம் நடைபெற்ற ஒரு தாக்குதலுக்கு பிறகு மீண்டும் ஒரு தாக்குதல், அதிலும் அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது காஷ்மீரில் வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. உலகெங்கிலுமே பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுவாக பயங்கரவாத இயக்கங்கள் என்று சொல்லக்கூடிய இயக்கங்கள் அவை அரச நிர்வாகத்தோடும் அரச பாதுகாப்பு படையோடும் மோதுவதும் சண்டையிட்டுக் கொள்வதும் இருதரப்பிலும் உயிரிழப்பதெல்லாம் ஒரு வழக்கமான ஒன்றாக இருக்கும் பொழுது, அப்பாவி மக்கள், அதிலும் சுற்றுலா பயணிகளை அவர்கள் சற்றும் எதிர்பாராத வண்ணம் எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாமல் ஒரு சுற்றுலா மனப்பான்மையோடு குழந்தை மற்றும் குடும்பத்தோடு மனைவி கணவனோடு இப்படியெல்லாம் வந்திருக்கக்கூடிய அந்த வேளையில் ஆயுதம் தாங்கிய இந்த பயங்கரவாதிகள் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு இரக்கமற்ற முறையில் நடைபெற்ற இந்த படுகொலை சம்பவம் இந்தியாவில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அவர்கள் இந்துக்களா என்று பார்த்து அவர்கள் சுட்டார்கள் என்கிற தகவல் எல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஐயத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம் என்னவென்றால், பொதுவாக இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா, தொடர்ந்து பத்திரிகை ஊடகவியலாளராக உலகெங்கிலும் நடைபெறக்கூடிய இது போன்ற கான்ஃப்ளிக்ட், இது போன்ற பல்வேறு போராளி குழுக்கள், அதே போல பயங்கரவாத குழுக்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிற இந்த அமைப்புகளை எல்லாம், இந்த போர் பற்றிய அனைத்தையும் நாம் கூர்ந்து கவனித்து பார்த்து கொண்டிருக்கும் வேளையில் நமக்கு இந்த தகவல் கிடைக்கப்பெற்றதும் நாம் ஏற்கனவே ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நேரத்தில் இது நடைபெற வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? ஏனென்றால் நீங்கள் வந்து எடுத்துக்காட்டாக காஷ்மீரில் வந்து ஏதாவது ஒரு வந்து இந்த அடிப்படை பயங்கரவாதிகள் என்று சொல்லக்கூடிய அடிப்படைவாதிகளுக்கு எதிரான ஏதாவது செயல்பாடுகள் நடைபெற்று அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக செய்திருக்கிறார்கள். இப்போ நம்ம பார்ப்போம், நக்சல் மூவ்மெண்ட்லாம், நக்சல் பாரிகள் வந்து திடீரென்று ஆயுதப்படையினர் மீது தாக்குதல் நடத்தினார்கள் அப்படி ஒரு தகவல் வரும். பிறகு பதிலுக்கு இவர்கள் போய் அவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள் என்றெல்லாம் வரும். அது வந்து இரு தரப்புக்கு ஆயுதம் தாங்கிய அரச குழுவுக்கும் ஆயுதம் தாங்கிய இந்த போராளி குழுக்கள் என்று அவர்கள் அழைத்துக் கொள்வார்கள். அதை அரசாங்கம் பயங்கரவாத குழு, தீவிரவாத குழு என்று அழைக்கும். ஆக இவர்களுக்கிடையேயான ஒரு பிரச்சனையை நம்ம பார்க்கிறோம். இப்போ சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கிறது இந்த ஆயுததாரி பயங்கரவாத குழுக்களுக்கு என்பதுதான் நம்முடைய முதல் கேள்வியாக நம்ம பார்க்கிறோம். இது தொடர்பாக நம்ம வந்து ஏற்கனவே ஒரு காணொலி வெளியிட்டிருந்த போது நம்ம சொல்லியிருந்தோம். என்னன்னு வந்து பார்த்தா, பொதுவாகவே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரும் தமிழ்நாடும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான சிக்கல்களை, பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டு மாநிலங்கள். இப்போ நிறைய பேருக்கு இது வந்து வியப்பா தோணலாம். ஜம்மு காஷ்மீருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, காஷ்மீரிகள் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளத்தாக்கில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய காஷ்மீரி மொழி பேசக்கூடிய ஒரு 68 லட்சம் மக்கள். அதே போல ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அந்த பள்ளத்தாக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் இடையேயான இந்த ஒரு போர், ஒரு புவிசார் அரசியல் போர் இருக்கு இல்லைங்களா, புவிசார் அரசியல் மோதல் இருக்கு இல்லைங்களா, இதற்கு இடையில் அவர்கள் சிக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்காங்க. அந்த அடிப்படையில் காஷ்மீரி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம அவர்கள் அந்த காஷ்மீரி மக்கள் மிகவும் மென்மையானவர்கள், மேன்மையானவர்கள். அவர்கள் அதிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருந்தோம்பலில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள். அவர்களுக்கென்று ஒரு மொழி, காஷ்மீரி மொழி இருக்கிறது, அது அவருடைய இனம். அவர்களுக்கென்று அழகான பண்பாடு இருக்கிறது. எல்லோரையும் அன்பாக வரவேற்கக்கூடியவர்கள். சுற்றுலா பயணிகளை அதிக அளவில் அவர்கள் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் எந்த ஒரு சுற்றுலா பயணிகள் அதிகமாக எந்த இடத்திற்கு செல்கிறார்களோ அந்த இடத்தினுடைய மக்கள் விருந்தோம்பல் கொண்டவர்களாக இருந்தால்தான் சுற்றுலா என்பதை எண்ணிக்கையை அதிகரிக்கும். அப்படிப்பட்ட வகையில் அவர்கள் அவ்வளவு ஒரு மென்மையான மேன்மையான குணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் சிக்கல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பாகிஸ்தானுடைய இந்த புவிசார் அரசியலுக்கிடையே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதேதான் தமிழர்களுக்கும் தென்னிந்தியாவில் குறிப்பாக நம்ம கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு மற்றும் தமிழர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை இதே தான். கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையேயான ஒரு புவிசார் அரசியல். இதுல இலங்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானாவது அதனுடைய போக்கு என்பது அது வேறு விதமானது, இதனுடைய போக்கு வேறு விதமானது. இலங்கை என்பது வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக ஏன் வந்து ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது என்றால் பாகிஸ்தானை விட புவிசார் அரசியலில் அதிக முக்கியத்துவம் பெற்ற ஒரு தீவாக இலங்கை தீவு இருக்கிறது. காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல், குமரிக்கடல். இந்திய பெருங்கடல், குமரிக்கடல் என்பது வந்து வல்லரசு நாடுகளுக்கு மிக முக்கியமான ஒரு இடம். அது கடற்கரை யார் ஆள்கிறார்களோ, கடலை யார், கடற்கரையை அல்ல கடலை யார் ஆள்கிறார்களோ அவர்கள்தான் நீங்கள் உலகை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். நமக்கு ராஜராஜ சோழன் காலத்திலெல்லாம் வங்காள விரிகுடாவை ஏரி என்று சொல்லியிருக்கிறார். ஆக வங்காள விரிகுடாவை ஏரி போல பாவித்து அந்த ஒட்டுமொத்த வங்காள விரிகுடா கடற்கரையை ஆண்டிருக்கிறார்கள் சோழ மன்னர்கள். இப்படிப்பட்ட நிலையில் இப்ப இந்துமா கடலில் வந்து எதற்கு வந்து புவி அரசியல் நிலைநிற்க வேண்டுமேயானால், குறிப்பாக சொல்ல போனா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியாவிற்கு கீழே இலங்கை இருக்கிறது, இந்திய நாட்டிற்கு மேலே பாகிஸ்தான், அதற்கு பிறகு ரஷ்யா, அடுத்தடுத்து சீனா உள்ளிட்ட நாடுகள்லாம் இருக்கிறது நமக்கு தெரியும். இப்போ இப்படிப்பட்ட கிழக்குலக மேற்குலக நாடுகளுக்கு இடையேயான போர் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கிழக்குலக நாடுகள் அப்படின்னா ரஷ்யா, சீனா, இந்தியா போன்ற பெரிய நாடுகள் கிழக்கு இருக்கு. மேற்குல வந்து பாத்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள், அதே போல அமெரிக்கா ஆகியவை எப்பவுமே ஐரோப்பிய பிரிட்டன் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளோட தான் அவங்க நிற்பாங்க. இப்படிப்பட்ட நிலையில தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் கிழக்குலக நாடுகளுக்கு மேற்குலக நாடுகளில் யார் வந்து அங்க பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு எப்பொழுதுமே ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா முதல்லலாம் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த, அதிலும் குறிப்பாக USSR என்று சொல்லக்கூடிய ஒன்றிணைந்த சோவியத் ரஷ்யா என்பது மிகப்பெரிய பலம் வாய்ந்த கிழக்குலக நாடாக இருந்தது. அப்படிப்பட்ட கிழக்குலக நாடாக இருக்கும் பொழுதுதான் இந்தியாவிற்கு மிகப்பெரிய பலமாக இருந்தது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய பலமாக இருக்கும் பொழுதுதான் இந்திரா காந்தி அவர்கள் காலத்துல பங்களாதேஷை பிரிக்கிறார் இந்திரா காந்தி. அப்பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவை மிரட்டுவதற்காக அமெரிக்கா தனது கப்பற்படையான 7ஆம் படையை வெளியே எடுக்கிறது. அப்பொழுது உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடைய ஒரு உதவி கிடைக்கப்பெற்ற காரணத்தினால் இந்திரா காந்தி அவர்களும் உடனடியாக ரஷ்யாவை துணை கொண்டு அவர் வந்து இதை தொடர்பு கொண்டு இதை சொன்ன போது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க வரலாற்றிலேயே அந்த ஏழாம் படை என்று சொல்லக்கூடிய அந்த கப்பற்படை மீண்டும் அது வந்து துறைமுகத்திற்கே திரும்பியது. ஆக அப்படிப்பட்ட ஒரு பலம் வாய்ந்த ஒரு நாடாக USSR இருந்தது. அதற்கு இந்தியாவிற்கு பேருதவியும் ஒத்துழைப்பும், இந்தியா என்றால் ஒன்றுபட்ட ரஷ்யா, ஒன்றுபட்ட ரஷ்யா என்றால் இந்தியா எனும் அளவிற்கு வந்து மிகப்பெரிய ஒரு உறவு முறை இருந்தது. அதற்கு பிறகு அந்த USSR என்கிற அந்த சோவியத் யூனியன் முழுவதுமாக துண்டு துண்டாக சிதறியது அப்படின்னு பார்க்கிறோம். இப்பொழுது ரஷ்யா மட்டும்தான் இருக்கிறது. புதின் அதனுடைய அதிபராக இருக்கிறார். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிழக்குலக நாடுகள்ல யார் ஆட்சி அதிகாரத்தில் அதிகமாக வலுவாக இருக்கிறார்கள் என்று பார்த்தா சீன நாடு அந்த இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் சோவியத் யூனியன் எந்த அளவிற்கு வலுவாக இருந்ததோ அந்த அளவுக்கு சீன நாடு தற்பொழுது மிகப்பெரிய வலுவான நாடாக இருக்கிறது. காரணம், சீன நாட்டில் இருக்கக்கூடிய அவருடைய மேன் பவர் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய மக்களினுடைய ஆற்றல், அந்த மனித ஆற்றல் என்பது சீனாவில் வந்து மிக அதிகமாக இருக்கிறது. குறைந்த வருவாயில் அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு என்ன பொருட்களை வேண்டுமானாலும் உற்பத்தி செய்யக்கூடிய அளவில் இருக்காங்க. உண்மையை சொல்ல போனா நீங்க ஒன்று சோவியத் யூனியனை விட சீன நாடு வந்து மிகப்பெரிய ஒரு தற்சார்பு நிலை கொண்ட ஆற்றல் கொண்ட நாடா இருக்கு. அவர்கள் பிற நாட்டோடு தொடர்பே இல்லாமல் அவர்களால் வந்து எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் வாழக்கூடிய அளவிற்கு தொழில்நுட்பத்தை எல்லாம் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இன்று வந்து பார்த்தீங்கன்னா வல்லரசு நாடுகள் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் எந்தெந்த துறையில் அவர்கள் கால் பதிக்கிறார்களோ அந்த துறையெல்லாம் இவர்கள் அவர்களை விட முன்னேறி வேகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள் பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சீனா நாட்டினுடைய வரலாற்றிலேயே முதன் முதலாக அந்த நாட்டிற்கு வெளியே ஒரு டிஃபென்ஸ் பேஸ் என்று சொல்லக்கூடிய இராணுவ தளம் வந்து அமைக்கப்பட்டது. எங்க அமைக்கப்பட்டதுன்னா இந்தியாவிற்கு கன்னியாகுமரிக்கு தென்மேற்கிலே ஆப்பிரிக்காவில் உள்ள ஜிபௌட்டி என்கிற ஒரு தீவில் அமைச்சாங்க. அது ஆப்பிரிக்காவின் கொம்பு என்று அழைக்கப்படும் அது. ஆக இந்தியாவிற்கு தென்மேற்கே, கன்னியாகுமரியிலிருந்து தென்மேற்கே ஜிபௌட்டி தீவில் இராணுவ தளத்தை சீன நாட்டு அரசாங்கம் அமைத்திருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இந்துமா கடல், எந்த குமரிக்கடல், இந்த குமரிக்கடல் என்பது மிகப்பெரிய ஒரு தளமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த இடத்தில் இராணுவ தளத்தை சீனா அமைக்கிறது. சரி, சீனா அங்கேயே அமைக்கணும்? இத்தனை ஆண்டுகள் இல்லாமல் இதுவரையிலும் எந்த ஒரு வெளிநாட்டிலும் சீன நாட்டை தவிர வேறு எங்கேயுமே தன்னுடைய இராணுவ தளத்தை அமைத்திராத சீனா எதற்காக இந்த ஜிபௌட்டி தீவில் இந்தியாவிற்கு தென்மேற்கே அமைக்க வேண்டும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவிற்கு நேர் தெற்கே 300 கிலோமீட்டர்ல டியகோ கார்சியா என்கிற ஒரு தீவு இருக்கிறது. அந்த தீவுல பிரிட்டனும் அமெரிக்காவும் இராணுவ தளத்தை அமைத்திருக்கிறார்கள். ஆக பிரிட்டனும் அமெரிக்காவும் அவர்கள் டியகோ கார்சியாவில் அந்த இராணுவ தளத்தை அமைத்து விட்ட காரணத்தினால் அதற்கு சற்று மேற்காக சீன நாடு தன்னுடைய இராணுவ தளத்தை அங்கே அமைத்திருக்கிறது. முன்னதாக இதே இந்த டியகோ கார்சியா தீவிற்கு முன்னதாக அமெரிக்கா தனது இராணுவ தளத்தை அமைப்பதற்காக கேட்ட இடம் இலங்கையினுடைய திருகோணமலை. இலங்கையினுடைய திருகோணமலையை அவங்க கேட்டாங்க. அப்பொழுதுதான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி ஏதாவது ஒரு காரணத்துக்காக வந்து இலங்கை அரசாங்கம் பணிந்து போய் அமெரிக்காவிற்கு திருகோணமலையை கொடுத்து விட்டால் நாளை அது தன்னுடைய காலடியில் அமெரிக்கா வந்து தன்னுடைய இராணுவ தளத்தை அமைத்துக் கொண்டு விட்டால் இந்தியாவிற்கு ஒரு பேராபத்தாகிவிடும் என்கிற காரணத்தினால் இந்திரா காந்தி அன்று வடக்கில் போராடி கொண்டிருந்த தமிழர் போராளி குழுக்களுக்கு ஆயுத உதவி, பணம் மற்றும் பயிற்சிகள் எல்லாம் கொடுத்து அங்கே போராட்டத்தை வலுவாக்க செய்தது. இதன் காரணமாக திருகோணமலையை கைவிட்டுவிட்டு டியேகோ கார்சியா தீவில் சென்று தன்னுடைய இராணுவ தளத்தை அமைத்துக் கொண்டது அமெரிக்கா. இப்போ இந்துமா கடல்ல யார் யாரெல்லாம் உட்கார்ந்திருக்காங்க? இராணுவங்கள், போர்க்கப்பல்கள், இராணுவ கப்பல்கள் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கின்றன. பிரிட்டன், அதே போல வந்து அமெரிக்கா, இவர்கள் இருவரும் ஒரே தீவு பாதி பாதியா பிரிச்சுக்கிட்டு அங்க ராணுவ தளத்தை அமைச்சிருக்காங்க. இதன் காரணமாக சீனா அமைத்திருக்கிறது. இப்போ இந்திய பெருங்கடலினுடைய மிக முக்கியமான அதனுடைய முக்கியத்துவம் நமக்கு புரிஞ்சிருக்கும். ஆக என்ன காரணம்னா, இப்ப அமெரிக்காவும் பிரிட்டனும் அங்கு அமர்ந்து கொண்டு இப்பொழுது ஈரான் மீது தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். இப்ப டொனால்ட் ட்ரம்ப் கூட சொன்னார், ஈரானை நாங்கள் தாக்கி அழிப்போம் அப்படின்னு சொன்னார். இப்போ அமெரிக்காவிலிருந்து கொண்டு அவர் வந்து ராணுவத்தை தளத்தை ஏவி அங்கிருந்து விமானத்தை கொண்டு வந்து இங்கே தாக்குவதற்கு பதிலாக இங்கே வந்து கன்னியாகுமரிக்கு தெற்கே 300 கிலோமீட்டர்ல இருந்து ஈரானை தாக்குவது எளிது. எனவே தன்னுடைய ராணுவ தளத்தை அங்கே அமைத்திருக்கிறார்கள். இப்ப இப்படி ஒரு தாக்குதல் நடந்தால் அதை எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு சீனா வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது அங்கே அமைத்திருக்கிறது. இப்ப பிரிட்டனும் அங்க இருக்கு. அப்போ கிழக்குலக மேற்குலக நாடுகளுக்கு இடையே ஏதாவது ஒரு போர் நடந்தால் இந்தியாவினுடைய இந்திய பெருங்கடல் மிகப்பெரிய போர்க்களமாக மாறி நிற்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அருகில் உள்ள நாடு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இலங்கை, இலங்கைக்கு மிக அருகில் இருக்கக்கூடியது இந்தியா, அதற்கு பிறகு ஆப்பிரிக்கா, அந்த சைடு ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா மிக தொலைவில் இருக்கக்கூடியது. ஆக இந்த 300 கிலோமீட்டருக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய இலங்கையும் இந்தியாவும் அதே போல ஆப்பிரிக்கா பகுதிகள் தான் மிகப்பெரிய ஒரு தாக்கத்திற்கு உள்ளாகும். இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமீப காலங்களாக முதன் முதலாக அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையுமே செய்தி நீங்க பார்த்திருப்பீங்க. அங்கே சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் எல்லாம் நாங்கள் வெளியேற்றுகிறோம் என்று சொன்னவர்கள் இந்தியர்களை மட்டும் சங்கிலியால் பிணைத்து தனி விமானத்தின் மூலமாக, அது ஒரே ஒரு கழிவறை உள்ள விமானத்தின் மூலமாக அனுப்பி வைத்தார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து இந்தியாவிற்கும் ஏற்படுத்தியது, உலக அரங்கிலே ஏற்படுத்தியது. ஏன் எத்தனையோ சட்டவிரோதமாக வெவ்வேறு நாட்டுக்காரர்களாம் போய் குடியிருந்திருப்பாங்க இல்லையா, அவர்களெல்லாம் வெளியேற்றுவதை போல அந்த காணொலி படங்களை ஏன் அமெரிக்கா காண்பிக்கவில்லை என்கிற கேள்வி நம்ம முதல்ல கேட்க வேண்டியதா இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சில நாட்களுக்கு முன்னதாக இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயகாவை சந்தித்து 9 ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுகிறார்கள். இது முதன்முறையான ஒப்பந்தம். அதுவும் குறிப்பாக டிஃபென்ஸ் என்று சொல்லக்கூடிய ராணுவம் தொடர்பான ஒப்பந்தங்களும் கையெழுத்திட்டு இருக்காங்க. குறைந்த விலையில் எரிபொருள் வழங்குவதற்கான திட்டத்திலும் கையெழுத்திட்டு இருக்காங்க. ஆக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையான ஒரு ஒற்றுமையை அவர்கள் ஒரு நல்லுறவை ஏற்படுவதற்கான முயற்சியாக நரேந்திர மோடி இதை வெளியிலிருந்து செய்தார் என்று வெளியிலிருந்து பார்க்கும் அதே நேரத்தில் இன்னொரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பகுதி இன்னொரு பார்வையில பார்க்கும் பொழுது அனுரகுமார திசநாயகா வரும்பொழுது இலங்கையினுடைய அதிபராக வரும்போது அவர் இடதுசாரி இயக்கத்தை சேர்ந்தவராக இருக்கின்ற காரணத்தினால் சீனாவோடு தான் அவர் நட்பு கொள்வார். இதனால் ஏற்கனவே சீனாவுக்கும் இந்தியாவிற்கும் வந்து தலைவலியாக இருக்கிறது. அருணாச்சல பிரதேசத்தெல்லாம் 13 கிலோமீட்டர் உள்ள வந்துட்டாங்கன்னு பிரச்சனையா இருக்கிற நேரத்தில் காலடியில் உள்ள இலங்கையிலும் வந்து சீனா ஏற்கனவே மஹிந்த ராஜபக்ஷ காலத்திலேயே அங்கே 99 ஆண்டுகளுக்கு அம்பந்தோட்டா அந்த துறைமுகத்தை எல்லாம் அவர்கள் குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. நிறைய சீனா வந்து அங்க ஆக்கிரமிப்பு, அங்க வந்து ஆக்கிரமிப்பு என்று சொல்வதை விட அங்கே காலூன்றி நிற்கிறது இலங்கையில. இந்த தருணத்தில் அனுரகுமார திசநாயகர் என்கிற இடதுசாரி தலைவரும் வந்திருக்கிறார். எனவே சீனாவோட நட்பு கொள்ளும் பொழுது நமக்கு மிகப்பெரிய தலைவலி வரும் என்று, குறிப்பாக இந்தியாவிற்கு தலைவலி வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நல்ல வேளையாக அனுரகுமார திசநாயகா தேர்தலுக்கு முன்பாக என்ன சொல்லிட்டாரு, இந்த இந்தியா சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடைய பிரச்சனைகளுக்கு இடையில நாங்கள் வந்து தலையிட மாட்டோம், எங்களை நாங்கள் சிக்கிக்கொள்ள மாட்டோம், ஏனென்றால் எங்களுக்கு பொருளாதார சிக்கல் ஏராளமான சிக்கல் இருக்கு, அதை தீர்க்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் சரியா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அனுரகுமார திசநாயகாவோடு அவர் கைகுலுக்கி 9 ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அது மட்டும் இல்லாம இலங்கை வரலாற்றிலேயே முதன்முறையாக அவருடைய இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர் என்று சொல்லக்கூடிய அந்த சுதந்திர சதுக்கத்தில் நரேந்திர மோடி அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்டதுன்னு பார்க்கிறோம். அதற்கு பிறகு நீங்க வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது சில நாட்களுக்கு முன்பாக சீன நாட்டினுடைய ஒரு அதிகாரி என்ன ஒரு அவர் எக்ஸ் தளத்தில் பதிவு போட்டிருந்தாருன்னா, இந்தியாவிலிருந்து 80,000 பேர்த்துக்கு சீன நாட்டில் வந்து இறங்குவதற்கு அவர்களுக்கு விசா என்று சொல்லக்கூடிய நுழைவு அதற்கான கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டிருக்கின்றன. குறுகிய காலத்தில் வந்து சென்று விட்டு போவர்களுக்கு நீங்க பயோமெட்ரிக் சிஸ்டம்லாம் தேவை கிடையாது. அதே போல அந்த விசாவிற்கான கட்டணங்களும் குறைக்கப்பட்டிருக்கின்றன. ஏராளமான சலுகைகளை அறிவித்து ஏராளமான இந்தியர்கள் நீங்கள் சீனாவிற்கு வாருங்கள் என்று அழைத்திருக்கிறது. இரும்புக்கோட்டை என்று கருதப்பட்ட சீனாவில் தணிக்கைகள் ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் அலைபேசிகளுக்கும் கூட தணிக்கை இருக்கக்கூடிய சீன நாட்டில் தற்பொழுது இந்தியர்கள் ஏராளமான அளவில் வரலாம் என்று சீனா வரவேற்றிருக்கிறது. இந்த நிலையில தான் சவுதி அரேபியா சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்குள்ள ராணுவ அமைச்சரை சந்திச்சு பேசினாங்க. அந்த ராணுவ அமைச்சர் அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்புதான் ஈரானினுடைய பெருந்தலைவராக இருக்கக்கூடிய அயத்துல்லா கொமேனியை சந்தித்து பேசிவிட்டு வந்திருக்கிறார். ஆக இப்ப நீங்க இணைப்பு புரியுதா? இலங்கையோடு நட்புறவு, சீனாவுக்கும் இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான ஒரு நட்புறவில் பலம் ஏற்படுகிறது. இப்பொழுது ஈரான் அதே போல சவுதி அரேபியா மூலமாக ஈரானோடும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறது. ஆக இப்படிப்பட்ட நிலையில் முழுக்க முழுக்க இது அமெரிக்காவிற்கு எதிரான நிலைப்பாடாக அமெரிக்கா கருதுகிறது. ஏனென்றால் அமெரிக்காவை பொறுத்தவரையிலும் அமெரிக்கா வந்து பெரிய அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரா இருந்தாலும் பெரிய அண்ணன் கிட்ட கேட்காம எதுவும் செய்யக்கூடாது, பெரிய அண்ணன் கிட்ட கேட்காம அவர் காலில் விழுகாம கைகட்டி நின்று வாய் பத்தி நிற்காம எந்த நாடுமே எதுவும் செய்யக்கூடாது என்று இந்த மேட்டிமைத்தனம் கொண்ட அமெரிக்கா அதற்கு மூக்கு வியர்க்கும் என்பது தெரிந்திருக்கும் இந்தியாவிற்கு. அப்படிப்பட்ட நிலையில இவங்க பெரிய ஒரு டிப்ளமசி, ஒரு ஒட்டுமொத்தமாக ராஜாங்க ரீதியாக இவர்கள் வந்து புதிய முயற்சிகள் எடுக்கிறார்கள் என்கிற போது ஒட்டுமொத்தமாக உளவுத்துறை அவர்கள் வந்து 500 இல்ல 1000 விழுக்காடு அவர்கள் எச்சரிக்கையுடன் இருந்திருக்க வேண்டும் என்று நாம் ஏற்கனவே காணொலியில் குறிப்பிட்டிருந்தோம். இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இப்ப என்ன ஆயிருக்குன்னா, இப்போ இது லஷ்கர் இ தொய்பா தான் இந்த வந்து சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்தினார்கள். அவருடைய நிழல் அமைப்பு தான் இந்த TRF என்று சொல்லக்கூடிய இந்த துப்பாக்கி சூடு நடத்திய அமைப்பு என்றெல்லாம் செய்திகள் வருகின்ற நேரத்தில் லஷ்கர் இ தொய்பானுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தளபதி ஒருவர் கண்களில் நீர் மல்க, நாங்கள் இதை செய்யவில்லை, எங்களுக்கும் இதற்கு தொடர்பில்லை, பாகிஸ்தானுக்கு இதனால் மிகப்பெரிய நெருக்கடிகள் ஏற்படுகின்றன என்று அவர் வந்து பதிவிட்டிருக்கிறார். அவர் செய்தி வந்து வெளியாயிருக்கு. இப்போ ஆக லஷ்கர் இ தொய்பா இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. நேற்று எங்களை போன்ற பத்திரிகை ஊடகவியலாளர் எங்களுக்குள்ள பேசும்போதே சொல்லிக்கிட்டோம், இல்ல இல்ல இது லஷ்கர் இ தொய்பானுடைய ஸ்டைல் என்று சொல்லக்கூடிய அவர்கள் பாணி அல்ல. ஏன்னா ஒவ்வொரு குழுக்களும் எப்படியெல்லாம் தாக்குதல் நடத்துவார்கள் என்பது ஓரளவுக்கு வந்து உலகளவில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. ஆக அப்படி பார்க்கும்போது லஷ்கர் இ தொய்பா இது வரைக்கும் சிவிலியன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த மாதிரி சுற்றுலா பயணிகள் மீதும் அப்பாவி மக்கள் மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்தியதா அவ்வளவு ஒரு தகவல் இல்லையே, அப்ப யார் இது என்கிற கேள்வியில் நாங்களே எங்க பத்திரிகையாளர்களுக்குள்ள பேசிட்டு இருந்தோம். இதற்கிடையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய எக்ஸ் தளம் டொனால்ட் ட்ரம்ப் அப்டேட் என்கிற அவருடைய புதிய எக்ஸ் தளத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிவு இடப்பட்டிருந்தது. ஜோக் என்று ஒரு சொல்லிட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டெரரிசம் ஹேஸ் நோ ரிலிஜன் அப்படின்னு ஒரு பதிவு. அப்படின்னு என்ன பொருள்னா, டொனால்ட் ட்ரம்ப்னுடைய அவருடைய அதிகாரப்பூர்வமான அந்த டொனால்ட் ட்ரம்ப் அப்டேட் என்கிற அந்த எக்ஸ் தளத்தில் போடப்பட்ட அந்த பதிவு எப்படிப்பட்டதுன்னா, யார் சொன்னாங்க பயங்கரவாதத்திற்கு மதம் கிடையாது என்று அப்படின்னு போடுறார் டொனால்ட் ட்ரம்ப். ஆக இதெல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்க. இந்த நேரத்தில் உலகத்திற்கே பெரிய அண்ணனாக இருக்கக்கூடிய அமெரிக்கா அதனுடைய அதிபர் இங்கே ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. ஒரு 3 பேர் வந்து சுற்றுலா பயணிகள் மீது காஷ்மீரில் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில நாங்கள் வந்து இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் நடவடிக்கை எடுக்க நாங்கள் இந்தியாவிற்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று வெளியே சொன்னாலும் கூட, எப்படி ஒரு எக்ஸ்தல பதிவின் மூலமாக சொல்லக்கூடியது என்னது, யார் சொன்னாங்க பயங்கரவாதிகளுக்கு மதம் இல்லை என்று அவர்களை வந்து ஒரு மதம் சார்ந்த பயங்கரவாதியாக சித்தரிக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். சொல்லும் போது என்ன ஆகும், அப்ப மதம் சார் அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பயங்கரவாதிகளாக தீவிரவாதிகளாக போற போக்குல அப்படியே டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு முத்திரை குத்திட்டு போறாரு இல்லைங்களா. இதுதான் அப்படியே தூவிட்டு போறதுன்னு சொல்றது. ஒரு பாலில் வந்து நச்சு கலப்பதை போல தூவிட்டு போறது. இப்ப என்ன ஆகும் அப்படின்னு என்ன அர்த்தம், இந்தியாவில் ஏற்கனவே வந்து இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக சங்க பரிவார பாஜகவினர்லாம் இதெல்லாம் இஸ்லாமியர்கள் இந்துக்கள் மீது நடத்திய தாக்குதலாக அப்படி ஒரு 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 பிம்பத்தை பொய்யை கட்டமைத்து மத நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கக்கூடிய செயலை செய்து விடுவார்களோ என்ற அச்சம் மேலும் இருக்கக்கூடிய நிலையில, ஆனால் நல்ல வேளையாக வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மக்கள், அங்குள்ள இஸ்லாமிய மக்கள் தான் பலரும் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக சாலைக்கு இறங்கி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். இது பாகிஸ்தான் தளத்திலிருந்து இந்த தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தீவிரவாதிகளை கட்டுப்படுத்தாத, பயங்கரவாதிகளை கட்டுப்படுத்தாத பாகிஸ்தானுக்கு எதிராக முழக்கமிட்டிருக்கிறார்கள். ஏராளமான காயம்பட்டவர்களை காப்பாற்றியிருக்கிறார்கள். தங்களுடைய வழிபாடு நடத்தக்கூடிய மசூதிகளில் சுற்றுலா பயணிகளை எல்லாம் தங்க வைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து பாதுகாப்பாக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆக அங்குள்ள மக்கள் தெள்ள தெளிவாக இருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் இன்று நேற்றும் இன்றும் பார்த்தீங்கன்னா பத்திரிகை ஊடகங்கள் எல்லாம் ஒரு நடுநிலையோடு இருக்கக்கூடிய பத்திரிகையோட சமூக ஊடகங்கள் இப்படித்தான் யாரோ ஒரு 3 பேர் செஞ்சதுக்காக ஒட்டுமொத்தமாக நம்ம மதத்தையும் வந்து ஒரு மதத்தை ஒரு மார்க்க மக்களை நம்ம வந்து குறை கூற முடியாது என்கிற அந்த சிந்தனை இப்பொழுது மேலோங்கி இருக்கிறது. இதுக்கிடையில தான் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இப்படி பத்த வச்சு போடுறாரு அப்படின்னு பார்க்க முடிகிறது. ஆக இவற்றையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது டொனால்ட் ட்ரம்புக்கு வந்து இந்தியா சீனா பக்கமும் அதே போல ரஷ்யா பக்கமும் இந்த பக்கம் வந்து இவர்கள் சவுதி அரேபியா, ஈரான் பக்கத்திலெல்லாம், இலங்கை பக்கத்திலெல்லாம் உறவு கொள்வதை அமெரிக்காவிற்கு மூக்கு உயர்த்திருக்கிறதோ என்கிற சந்தேகம் நமக்கு வலுவாக எழுகிறது. சரி, இதனால வந்து அமெரிக்காவுக்கு என்ன பலன் ஏற்பட போகுது, இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி பலருக்கும் எழலாம். இவ்வளவு நேரம் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்த அனைவருக்குமே மிக முக்கியமாக ஒரு தகவலை நாம் இதில் சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த கோணத்தில் இந்த அரசியலை அணுக வேண்டும் என்று சொல்ல வேண்டியிருக்கு, அணுக வேண்டும் என்று நாம் சொல்ல வேண்டியிருக்கு. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ சீனா பக்கமும் ரஷ்யா பக்கமும் இலங்கை பக்கமும் அதே போல சவுதி அரேபியா பக்கமும் நரேந்திர மோடி அவர்கள் நெருங்குகிறார் என்று தெரிந்தவுடன் இப்படி ஒரு தாக்குதல் நடைபெறுகிறது. சரிங்களா? இப்ப நடைபெற்ற உடனே இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, எப்படி வந்து இந்த புறநாட்டு சதியாளர்கள், இந்த நாட்டுக்காரெல்லாம் நமக்கு தெரியாது, ஆனால் ஒரு புறச்சதி, ஒரு வெளிநாட்டு சதி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் இவர்களை இந்த 3 பேரை வைத்து அங்கே ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தியிருக்கிறார் என்று வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த நேரத்தில் மிக முக்கியமா இப்ப என்ன இருக்குது வந்து பாத்தீங்கன்னா, அந்த புறநாட்டு சதியாளர்கள், வெளிநாட்டு சதியாளர்கள் என்ன நினைத்தார்களோ அது அந்த டிராப்ல வந்து இந்தியா மாட்டிக்கொண்டிருக்கிறது, அந்த கண்ணியில் இந்தியா மிகச்சரியாக மாட்டிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் இப்ப இந்த ஒட்டுமொத்தமான ட்விஸ்ட். என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, உடனடியாக பாகிஸ்தானோடு உறவை துண்டித்துக் கொண்டு பாகிஸ்தான் நாடைய எக்ஸ் தளத்தை எல்லாம் முடக்கி பாகிஸ்தான் தூதர்களை எல்லாம் வெளியேற்ற செய்து, ஒரு பாகிஸ்தானியர் கூட இந்தியாவில் இருக்கக்கூடாது என்று வெளியேற்றி ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானோடு மிகப்பெரிய விரோதத்தை, பாகிஸ்தானை துண்டாக்கி இருக்கிறது இந்தியாவிலிருந்து இந்திய அரசு, நரேந்திர மோடி அரசு. சரி, இப்ப அதனால என்ன, பாகிஸ்தான்ல இருந்து தீவிரவாதம் வருது, பயங்கரவாதம் வருது, அதனால இந்தியா எடுத்திருக்கக்கூடிய முடிவு சரிதானே அப்படின்னு எல்லோருக்கும் பொதுவா தோணலாம். அங்கதான் இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. இப்ப என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நீண்ட நெடுங்காலமாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சீனா, அதே போல ரஷ்யா, அப்புறம் ஈரான் மற்றும் சவுதி அரேபியா உள்ளிட்ட இஸ்லாமிய நாடுகளும் பாகிஸ்தானை விட்டு கொடுக்காது. இப்போ நரேந்திர மோடி இவர்களோடு நெருக்கத்துக்கு போகும்போது இப்போ வந்து இப்படி ஒரு லாக் வந்து ஏற்பட்டிருக்கிறது. இப்போ பாகிஸ்தானை முழுவதுமாக துண்டாக்கும் பொழுது சீனாவும் ரஷ்யாவும் சவுதி அரேபியாவும் ஈரானும் யார் பக்கம் நிற்பாங்க என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அதனால இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இயல்பாகவே இந்தியா வந்து மீண்டும் அமெரிக்கா பக்கம் போவதற்கான ஒரு அழுத்தமாக இது பார்க்கப்படுகிறது. அப்ப சீனாவும் அதே போல பாகிஸ்தான் நாளை ஒரு பெரிய பிரச்சனை ஆகுதுங்க. இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு இடையில இன்னும் இந்த வெறுப்பு வந்து பெரிய வெறுப்பாக மாறுகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரெண்டு பக்கமான ஒரு மோதலாக இது மாறுகிறது என்றால் அந்த பக்கம் பாகிஸ்தான் பக்கம் யார் நிற்பாங்க? சீனா நிச்சயமாக ஆதரவு கொடுக்குமா கொடுக்காதா? அப்ப சீனா என்ன பண்ணும்? இல்லப்பா இருங்கப்பா, நீ ரெண்டு பேரும் சமாதானமா போங்கன்னு சொன்னா மகிழ்ச்சி. சீனாவும் ரஷ்யாவும் சவுதி அரேபியாவும் ஈரான்லாம் சேர்ந்து இந்திய இலங்கை, இந்தியா பாகிஸ்தான் இடையே இந்த ஒரு முறுக்கல் வேண்டாம், ரெண்டு பேரும் சுமூகமா போகலாம், ரெண்டு பேரும் டேபிள் ஆன் டேபிள் உட்கார்ந்து பேசி முடிவெடுங்கன்னு சொன்னா மகிழ்ச்சி. மாறாக இது மோதலாக மாறும் பொழுது இந்தியாவிற்கு அப்புறம் யார் ஆதரவு கொடுக்க வருவாங்க? இயல்பாகவே பெரிய அண்ணன் வருவார். என்னப்பா பஞ்சாயத்து, இது சொல்லியிருந்தா நானே உங்க முடிச்சு கொடுத்துருப்பேன் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அண்ணன் வருவார். ஆக இந்த புவி அரசியல் புரியுது இல்லைங்களா? இப்போ அவர்கள் எதிர்பார்த்ததை போலவே இந்தியா இந்த லாக்ல மாட்டி இருக்கு அப்படிங்கிறதா இந்த ஒட்டுமொத்தமாக காணொலி மூலமாக நான் சொல்ல விரும்பியது. சரி, இது எப்படி கையாண்டு இருக்க வேண்டும்? இதை பாகிஸ்தான் மீதான ஒரு தடையாகவும் பாகிஸ்தான் மீதான ஒரு மிகப்பெரிய நடவடிக்கையாகவும் இந்தியா எடுக்காமல் இது வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல் தான் என்று இந்திய பாகிஸ்தான் இடையே அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக நடத்தி இரண்டு பேருமே சேர்ந்த பயங்கரவாதத்தை ஒழிப்போம் என்கிற புதிய ஒரு நட்புறவை ஏற்படுத்தியிருந்தால் ஒட்டுமொத்தமான உலகத்திற்கும் இந்தியா என்று அவர்கள் குறிப்பாக யாரெல்லாம் இந்த பயங்கரவாதிகளை அனுப்பி இந்த இந்தியாவை இந்த சிக்கலில் மாட்டிவிட்டார்களோ அவர்களை அசர வைத்திருக்க முடியும். இந்தியா அவ்வாறு செய்யாமல் அவர்கள் நினைப்பதைப் போலவே அவர்கள் எண்ணுவதைப் போலவே பாகிஸ்தானை தனிமைப்படுத்திவிட்டது. இப்பொழுது சீனாவும் ரஷ்யாவும் உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் பாகிஸ்தானுடைய நட்பு நாடுகள். நாளை இந்தியா பக்கம் நிற்குமா, பாகிஸ்தான் பக்கம் நிற்குமா? இதுதான் புவிசார் அரசியல். தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.